எல்லோர் வீட்டுச் சமையலறையிலும் இருக்கும் ஓர் அற்புதமான பொருள் பூண்டு. உணவில் சுவைக்காக மற்றும் நறுமணத்திற்காக சேர்க்கப்படும் இந்த பூண்டில் நாம் எதிர்பாராத மருத்துவ குணங்களும் உள்ளன. வெறும் உணவை மெருகேற்ற மட்டுமல்லாமல் நம் ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தும் குணம் இந்த பூண்டிற்கு உண்டு. இதன் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் காரணமாக பல நூற்றாண்டுகளாக மருத்துவ நோக்கங்களுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அப்படிப்பட்ட இந்த பூண்டினை தண்ணீருடன் சேர்த்து குடிப்பதன் மூலம் நமக்கு கிடைக்கும் எட்டு நன்மைகளை பற்றி பார்ப்போம். முதலாவது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது. பூண்டினை தண்ணீருடன் குடிப்பதால் அதன் இயற்கையான பாக்டீரியா மற்றும் வைரஸ் தடுப்பு பண்புகள் காரணமாக நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் ஆற்றலை அதிகரிக்கிறது. இதில் அலிசின் எனப்படும் கலவை உள்ளது. பூண்டின் கடுமையான வாசத்திற்கும் சுவைக்கும் இந்த அலிசன்தான் காரணம். இந்த அலிசின் நோய்த் தொற்றுகளை எதிர்த்து போராடுவதன் மூலமும் நோய்வாய்ப்படும் அபாயத்தை குறைப்பதன் மூலமும் நம்முடைய நோயெதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துவதாக கூறப்படுகிறது. மேலும் பூண்டு நீர் பொதுவான ஜலதோஷம், காய்ச்சல் மற்றும் பிற சுவாச நோய் தொற்றுகளை தடுக்கவும் உதவும். இரண்டாவது, எடையிழப்புக்கு உதவுகிறது. பூண்டு நீர் வளர்சிதை மாற்றத்தை அதிகரிப்பதன் மூலம் நம் எடை இழப்புக்கு உதவலாம் என்று கூறப்படுகிறது. பூண்டு இரத்த சர்க்கரை அளவையும் மற்றும் இன்சுலின் உணர்திறனை கட்டுப்படுத்தவும் உதவும். இதனால் நம் பசி உணர்வுகளை குறைக்கும். இது குறைவான கலோரி உட்கொள்ளலுக்கு வழிவகுக்கிறது. மேலும் இதய நோய் மற்றும் இரண்டாம் வகை நீரிழிவு பிரச்சினைகளின் அபாயத்தை குறைக்க பூண்டு நீர் உதவுகிறது. ஒட்டுமொத்தமாக எடையிழப்பு உணவுப் பட்டியலில் ஒரு முக்கியமான இடத்தில் பூண்டு நீர் உள்ளது. மூன்றாவது, இரத்த அழுத்தத்தை குறைக்கும். பூண்டு நீர் குறிப்பாக உயர் இரத்த அழுத்தம் உள்ளவர்களுக்கு இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். பூண்டில் உள்ள கந்தகக் கலவைகள் இரத்த நாளங்களை தளர்த்த உதவுகின்றன என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. இதனால் இரத்த ஓட்டம் மேம்படுத்தப்பட்டு இரத்த அழுத்தம் சமநிலையடைகிறது. தமனி இரத்தக் குழாய்களில் ஏற்படும் வீக்கத்தை குறைக்கவும் இதய நோய் மற்றும் பக்கவாதம் ஏற்படும் அபாயத்தை குறைக்கவும் உதவுகிறது. இருப்பினும் உயர் இரத்த அழுத்தத்திற்கு ஒரு மருத்துவர் பரிந்துரைத்த மருந்துக்கு மாற்றாக பூண்டு நீரை பயன்படுத்தக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நான்காவது, செரிமானத்தை மேம்படுத்துகிறது.
பூண்டு நீர் செரிமான நொதிகளின் உற்பத்தியை தூண்டுவதன் மூலம் செரிமான செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. இதில் கந்தக சேர்மங்கள் உள்ளன. அவை என்சைம்களின் உற்பத்தியை ஊக்குவிக்க உதவும். பூண்டு நீர் அதன் அழற்சி மற்றும் நுண்ணுயிர் எதிர்ப்பு பண்புகள் காரணமாக வீக்கம், வாயு மற்றும் பிற செரிமான பிரச்சினைகளை போக்க உதவும். கூடுதலாக, பூண்டு நீர் மலச்சிக்கலை தடுக்கவும் உதவும். இருப்பினும், அதிக அளவு பூண்டை உட்கொள்வது செரிமான பிரச்சினைகளை ஏற்படுத்தும். ஐந்தாவது, புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள். பூண்டு நீரில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகள் இருப்பதாக காட்டப்பட்டுள்ளது. இது புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சியை தடுக்க உதவும். பூண்டில் உள்ள கந்தகக் கலவைகள் வயிறு, பெருங்குடல் மற்றும் மார்பக புற்றுநோய் உள்ளிட்ட பல்வேறு வகையான புற்றுநோய்களின் அபாயத்தை குறைக்க உதவும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. புற்றுநோய் உயிரணுக்களின் வளர்ச்சிக்கு முக்கிய காரணம் டி என் ஏ சேதமடைவதுதான். பூண்டு நீர் அந்த டி என் ஏ சேதமடைவதிலிருந்து பாதுகாக்கிறது. பூண்டு நீர் நோயெதிர்ப்பு மண்டலத்தை தூண்டுவதால் புற்றுநோய் செல்களை எதிர்த்து போராடவும் உடலுக்கு உதவுகிறது. இருப்பினும், மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் புற்றுநோய்க்கான மருத்துவ சிகிச்சைக்கு மாற்றாக பூண்டு நீரை பயன்படுத்தக்கூடாது. ஆறாவது, உடலில் உள்ள நச்சுத்தன்மையை நீக்குகிறது. கல்லீரலில் என்சைம்களின் உற்பத்தியை தூண்டுவதன் மூலம் உடலை நச்சுத்தன்மையற்றதாக மாற்ற பூண்டு நீர் உதவுகிறது. இதில் உள்ள கந்தக சேர்மங்கள் கல்லீரல் செயல்பாட்டை அதிகரிக்க உதவுகிறது. இந்த சேர்மங்கள் ஆக்சிஜனேற்ற பண்புகளையும் கொண்டுள்ளன. அவை நச்சுகளால் ஏற்படும் சேதத்திலிருந்து கல்லீரலை பாதுகாக்கவும் உதவும். பூண்டு தண்ணீரை தவறாமல் குடிப்பது உடலில் ஏற்படும் இயற்கையான நச்சுத்தன்மையை நீக்குவதற்கும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதற்கும் உதவும். ஏழாவது, சரும ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். பூண்டு நீர் அதன் பாக்டீரியா மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகள் காரணமாக தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவும். பூண்டில் அலிசின் என்ற கலவை பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் பூஞ்சை எதிர்ப்பு பண்புகளைக் கொண்டிருப்பதாக காட்டப்பட்டுள்ளது. இது தோல் நோய் தொற்றுகளை தடுக்கவும் அதனை குணப்படுத்தவும் உதவுகிறது. பூண்டில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் சருமம் தளர்வடைதல் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதங்களிலிருந்து சருமத்தை பாதுகாத்து சருமத்தின் தோற்றத்தை மேம்படுத்தும். எட்டாவது, மூளைச் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. மூளையுடன் தொடர்புடைய அல்சைமர் நோய் மற்றும் டிமென்ஷியா உள்ளிட்ட பல்வேறு அறிவாற்றல் பாதிப்பு நோய்களிலிருந்து பாதுகாத்து மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்த பூண்டு நீர் உதவுகிறது.
இதில் உள்ள கந்தக கலவைகள் மூளைக்கு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்த உதவும் என்று ஆய்வுகள் காட்டுகின்றன. மேலும் வயது முதிர்வால் ஏற்படும் அறிவாற்றல் வீழ்ச்சியின் அபாயத்தையும் குறைக்கும். பூண்டு நீரில் உள்ள ஆக்சிஜனேற்றிகள் மூளையை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்க உதவுகிறது. இப்படி பூண்டினைப் பற்றி நாம் தெரியாத பல நன்மையான விஷயங்கள் உள்ளன. பூண்டு வெறும் சுவைக்காகவும் வாசனைக்காகவும் எடுக்கப்படும் பொருள் மட்டுமல்ல, அதில் நம் ஆரோக்கியம் தொடர்பான புதையல்கள் நிறைந்துள்ளன.
Thank you for watching. Support us by liking, commenting, subscribing, and sharing with friends and family.